ஒரு கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் இருந்தான். அவன் எப்போதும் தனது தந்தையுடன் காட்டுக்கு சென்று மரங்களை வெட்டி மரக்கட்டைகள் செய்து விற்றான். அவனுடைய தந்தை ஒரு நல்ல மரத்தொழிலாளி. ராமுக்கு தந்தை ஒரு புதிய கோடாரி வாங்கி தந்தார். ஒரு நாள் ராமு ஆற்றுக்கரையில் மரம் வெட்டி கொண்டிருந்தான். தவறுதலாக அவனுடைய கோடாரி ஆற்றில் விழுந்தது. ராமு மிகவும் கவலையுடன் அழுதான். அப்போது திடீரென ஒரு தெய்வம் ஆற்றிலிருந்து மேலே வந்து, மகனே, நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. ராமு அதற்கு, என் கோடாரி நீரில் விழுந்து விட்டது அம்மா என்று கூறினான். தெய்வம் தண்ணீரில் மூழ்கி ஒரு தங்க கோடாரியை எடுத்து கொண்டு வந்தது. இது உன்னுடையதா என்று கேட்டது. ராமு நேர்மையாக, இல்லை அம்மா, அது என்னுடையது அல்ல என்றான். அடுத்த தெய்வம் ஒரு வெள்ளி கோடாரி எடுத்தது. இது உன்னுடையதா என்று கேட்டது. இல்லை அம்மா, அதுவும் என்னுடையது இல்லை என்றான் ராமு. இறுதியாக தெய்வம் ஒரு இரும்பு கோடாரியை எடுத்தது. இதுதான் என் கோடாரி என்று ராமு மகிழ்ச்சியுடன் கூறினான். ராமுவின் நேர்மைக்கு தெய்வம் மகிழ்ந்து மூன்று கோடாரிகளையும் அவனுக்கு பரிசாக கொடுத்தது. இந்த கதையின் நீதி: நேர்மை எப்போதும் வெற்றியை தரும்.